அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we SivaAmmu நாடக அமைப்பாளர். வைகாசி மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், வளையாத்தூர் அடுத்த நங்கமங்கலம், வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், பானாவரம் அடுத்த பழைய பாலகிருஷ்ணாபுரம், ஏகாத்தம்மன் நாடக மன்றம், திமிரி அடுத்த மோசூர், பணப்பாக்கம் லாவண்யா நாடக மன்றம், வாலாஜா அடுத்த வாலாஜா டவுன்லே நாடகம், சரஸ்வதி கட்டைக்கூத்து, வாலாஜா அடுத்த தேவதானம், சக்தி நாடக மன்றம், அரக்கோணம் அடுத்த ஈசலாபுரம், வெற்றி நாடக மன்றம், காட்பாடி அடுத்த சித்தூர் 3வது கேட், அருள்ஜோதி நாடக மன்றம், பொன்னை அடுத்த கீரசாத்து, குரு நாடக மன்றம், வள்ளிமலை அடுத்த மேல்காட்டூர், பூவரசன் நாடக மன்றம், வாலாஜா தலங்கை அடுத்த கோவிந்தராஜபுரம், காஞ்சி கௌரி நாடக மன்றம், திருவலம் அடுத்த அப்துல்லாபுரம் காலனி, சபரி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த பெருங்காஞ்சி, அசோக் நாடக மன்றம், வெள்ளிமேடுப்பேட்டை அடுத்த புலியனூர் காலனி, பரணி நாடக மன்றம், கலவை அடுத்த செய்யாத்து வண்ணம், ஆஞ்சநேயர் நாடக மன்றம், மேல் சோழங்குப்பம் அடுத்த வீரலூர், முத்துமாரியம்மன் நாடக மன்றம், சேத்பட் அடுத்த வில்வராயநல்லூர், சிவாஜி வன் நாடக மன்றம், ரெண்டாடி அடுத்த செங்கல் நத்தம், பத்மா நாடக மன்றம், ஜம்புகுளம் அடுத்த தொண்டமா நத்தம். ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமா நாடகம் இன்னைக்கு பத்மாக்கு இல்லை, தொண்டமா நத்தத்துல இல்லை. ஜெயலட்சுமி நாடக மன்றம், சேர்க்காடு கூற்றோடு அடுத்த GR கோட்டை, துளசி நாடக மன்றம், கலவை அடுத்த பெரிய குக்குண்டி, சிவஸ்ரீ நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த சூரை மோட்டூர், பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த கல்லாலங்குப்பம், சுமதி நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த வாழைப்பந்தல், துர்காதேவி நாடக மன்றம், நெமிலி அடுத்த கோடம்பாக்கம், ஏழுமலை நாடக மன்றம், வடமாதிமங்கலம் அடுத்த ராயநந்தல், முத்தாலம்மன் நாடக மன்றம், திருவலம் அடுத்த வள்ளிமலை கோவில், நந்தினி நாடக மன்றம், பொன்னை அடுத்த பாலேகுப்பம், வள்ளி நாடக மன்றம், பொன்னை அடுத்த கோடியூர். தனம் நாடக மன்றம், லாலாப்பேட்டை அடுத்த ஏகாம்பரநல்லூர். தனுஷ் நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த முருகமங்கலம். இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. கலை ரசிகர்கள் நாடக கலையை தொடர்ந்து பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. உங்கள் சகோதரி அம்முவுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.